ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தென்னை மரம் வந்திருக்கோம். இந்த மரம் தான் எப்படி வெட்ட மட்டும் பாருங்கள். எல்லாமே பிட்டு பிட்டு தான் உடச்சி போடுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மரத்தை வைப்போம். இந்த வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு இடையில தான் இருக்குது மரம். அதை தான் இன்றைக்கி வெட்ட வந்திருக்கோம். எப்படியும் ஒரு அரை அடி இருக்கும். எப்படியும் ஒரு நாலு மாடி தாண்டி அதுக்கு மேலே ஒரு இருபது அடிக்கு மேலே உயரமாக இருக்குது. கடுமையான உயரம். எப்படியும் ஒரு நாற்பது வருஷம் மரமாக இருக்கும். வைக்கும்போது இந்த வீடெல்லாம் கட்டலை. அதுக்கப்புறம் தான் இடையில இங்கிட்டும் இங்கிட்டும் வீடு கட்டியிருக்காங்க. இப்போ ஒரு இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஒரு ஆறு அடி தான் வித்தியாசம் இருக்குது. தேங்காய் எங்கே பறிக்க முடியல. அப்புறம் கீழே ட்ரைனேஜ் பைப் போகுது. தேங்காய் எங்கே இருந்தாலும் பைப்பு கீப்பு எல்லாம் உடஞ்சதுனால இதுக்கு மேலே உயரம் வளர்ந்துருச்சு, இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு நம்மளை வெட்ட வர சொன்னாங்க. இன்றைக்கி வெட்ட வந்திருக்கோம். இன்றைக்குமே நம்ம என்ன உடச்சி கீழே போட முடியாது. உடச்சி கீழே போட்டோம்னா கீழே வந்து பைப்புலேருந்து ஜன்னல், கீழே செப்டி டேங்கு பைப்பு, தண்ணி பைப்பு எல்லாமே போகுது. அதனால என்ன பண்ணோம்னா தொங்க விட்டு தான் இறக்க போகிறோம். ஏன்னா கீழே கீழே விழுந்துச்சுன்னா அடித்து உடச்சி போடும். அதனால இன்னைக்கு இப்போ ஏறி மேலே உள்ள தேங்காய் எங்கே மாடியிலே போட்டு மேலே உள்ள ஒரு மூணு துண்டை மட்டும் மாடியிலே போட்டு மற்ற எல்லாம் தொங்க விட்டு இறக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபுல் வீடியோ இருக்குது. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு நாங்கள் இந்த மரத்தை பாதுகாப்பான முறையில் வெட்டுறது உங்களுக்கு புரியும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நாங்கள் பார்க்குற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஏறு, அடி எடுத்துக்கிட்டு வா. கீழே ஏறணும்னு செல்ல இதில் முட்டி வை. ஆனால் உழுவாது உழுவாது வா. ஒரு அஞ்சடி ஏறுற வரையும் எடா போகணும். வாடா, கீழே இருந்துடுறா. அதுக்கு பார்த்தீங்க எடுக்காம இருக்கலாம். நீ போ. ஆமாம் ஆமாம், வீக்காக தான் இருக்கு.
தொட்டுட்டேன் தொட்டுட்டேன் மரத்தை வேகமா தொட்டுட்டேன்.
தேன் போடானா எங்க?
ம் என்ன கூலிங் டைல்ஸா?
இல்லை, ஒயிட் பெயிண்ட்.
வாட்டர் ப்ரூஃபா பெயிண்ட்டு?
ஆ, இது வாட்டர் ப்ரூஃப். கம்மியாக வாட்டர் ப்ரூஃப் ப்ளஸ் ஹீட் resist. ஆனால் பழைய பில்டிங்னால அந்த இது மாதிரிலாம் தட்டோடு மாதிரி போட்டால் வெயிட் அதிகமாகும்.
ஆ ஆ
இது மாதிரி போட்டால் தரவும் கம்மி, வெயிட் அதிகமாகும்.
சரி.
டேய், வட மாட்டிக்கிது படி.
ம் நான் மீன் தூண்டி போட்டிருக்கேன்.
மிஷினில் மாட்டிக்கிச்சு. மிஷினில் மாட்டிக்கிச்சுன்னு கேட்கு.
இது காணும்.
நான் எடுத்து விட்டேன், ஏறு.
ஆ கடை விட்றா.
உட்காந்துக்கிறாங்க சாம்பார். என்ன பண்ண போகிற? அப்புறம் முடிக்கணும், அப்புறம் முடிக்கணும்.
ஆ விடு விடு.
கட் பண்ணிட்டா?
ஒரு கட் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிரு. ஏய் தண்ணி
பைய விட்டா
ஆ வரேன், நான் தண்ணி விட்டுறேன்.
தள்ளி விட்டு தள்ளி நான் உட்காந்துருக்க இடத்துல.
ஆ இறக்கு இறக்க சொல்ல.
இறக்கு இறக்கு. ஓ விடு, இறங்கி.
ஏய் ரேய் என்னடாச்சு?
ஏய் நீ இல்ற நீ இல்ற
ஆ இல்லை இறக்குடா,
ம் போ.
கீழே இருக்கடா செல்லு கூப்பிடாத.
ம் பிடிச்சிக்க அங்கே போகிற பையன் தான் ஒரு நூறு மாதிரி விடுவோம்.
இறக்கு நீ. நான் நான் சொல்றதெல்லாம் விட்டா போதும்.
அந்த சன்ஷேடை தாண்டிட்டா பொத்துன்னு போட்டுடலாம்.
ஆ போட முடியாது. போ கீழே பைப்பு இதெல்லாம் இருக்கு பாருங்க.
கீழே தரையில பைப்பு அதுல இல்லப்பா, அந்த இடத்துல இல்ல.
மெதுவா இறக்கி விடுவான்.
சரி சரி உங்க சௌரியம், உங்க சௌரியப்படி ஆண்டவரே ஏசப்பா.
போட்டோம்னா போட்டாதான் மேல. ஆ இறக்க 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 இறக்கு. மெதுவா மெதுவா இறக்க இறக்க
பைப்பு
இறக்கு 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 இறக்கு.
இறக்க.
Pipe pipe
வரா, நான் பாத்துக்கிறேன். இறக்க
கீழே ஒரு பைப்பு இருக்கு தம்பி.
நீ விட்றா, நான் பார்த்தேன். இறக்கா இறக்க. கீழே போட நீ. அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
கீழே அதுல ஒரு பைப்பு இருக்குப்பா தம்பி.
ஆ ஆளு போறா கீழே, ஆளு போறாப்புல.
அதுக்கப்புறம் அவ அங்க தனியா கொட்டி வச்சு விளையாண்டுட்டு இருந்தா.
ஏய் விட்றா கொஞ்சமா, கொஞ்சம் விடு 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 விடு.
அந்த மூடியை எடுத்துட்டு வந்துருச்சுக்கா.
அதெல்லாம் ஒண்ணு பண்ணாது. வாடா வாடா, இங்கிட்டு இல்லடா, அங்கிட்டு போய் இழுத்துக்கிட்டு அங்கிட்டு போய் கயத்தை பிடிச்சி திருப்படா.
ஆ எங்கிட்டு?
ஏய் பைத்தியம், அங்கிட்டு போடா.
மெதுவா சொல்லு, மெதுவா சொல்லு.
ஆ மெதுவா சொல்றா. ஏய் இறக்குடா. விடு விடு, இல்லைன்னா இறக்கு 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 ஏ இறக்கு. விடு விடு விடு. என்னத்த மெதுவா சொல்றது? அங்கே இழுத்து புரிய மேல சன்சைட்ல பைப் இருக்கு தெரியுதா இல்லையா? என்னடா சேட்டப்பா?
ஆ லூஸ் பண்ணிட்டா.
அப்படியே இறக்கிடலாம்.
நான் இங்கிட்டு பைப்பு நிறையா இருக்கு. இறக்கிவிட்டா?
ஆ
தம்பி நீ எப்படிமா அதுக்குள்ள வந்த?
இதுல ஏறி வந்துட்டேன்.
ஏறி வந்தியா?
இறக்குறியா?
இதுக்கு நேராக இதில் விட சொன்னானே, அங்கே இல்லைக்கா.
அங்க கயிறு வந்து போவோம், நேரா போவாதடா. ஆ இறக்கு. விட்டுக்கிட்டே இரு, விட்டுக்கிட்டே இரு.
இங்கிட்டு தள்ளி பிடிச்சிருந்தேன்.
விடுங்க விடுங்க
விடு விடு.
விடுங்க.
விடு விடு விடு.
இல்ல கீழே கீழே இறக்குடா. ஏய் கீழே இறக்கு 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 இறக்கு. அடி அடி கட் பண்ணு. என்ன நின்றா கொண்டாந்து மட்டும் போடா.
இறக்கட்டா? வர இறக்கே. இங்க ஒரு இங்க ஒரு இறக்கே. மெதுவா மெதுவா மெதுவா.
அப்படியே பிடிச்சிக்க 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 வரேன்.
அப்படியே இடம். அப்படியே அப்படியே நிப்பாட்டு வர்றேன். அப்படியே மூலையில வச்சு அப்படியே ஏய் அப்படியே மூலையில இறக்கி விட்டுட்டு அப்படியே கைத்த ஊத்துரு. அப்படியே மூலையில அப்படியே இறக்கி விடு. இழுத்து மூலையில உட்கார வைக்காத மரத்தை. விடு விட விடு அப்படியே இறக்கி விடுற மூலையில. இறக்க இறக்க.
விடு. ஆ விடு விடு.
கிட்ட வா. விட தெரியும். அங்கிட்டு விடு.
வர வர நான் முன்னோட போலாம் போ.
இறங்கு. ம் இறக்கே. வாடா வாடா, இங்க இழுத்து போடா. இங்கிட்டு இழுத்துட்டு போடா, இங்கிட்டு இழுத்துட்டு போ. மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா விட, மெதுவா அப்படியே இறக்கில.
அப்படியே அப்படியே பிடிக்க. ஏய் அப்படியே
விடு மெதுவா விடு
விடு விடு
விடு விடு மெதுவா விடு மெதுவா விடு. விட்டுரு விட்டுரு.
விடு
அவ்வளோ புள்ள விட்டுரு.
விடு.
புள்ள அது விடு.
அவ்வளோ ஆகுது கொண்டா. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு மாதிரி இருக்கலாம். அப்படி தெரியல உங்களுக்கு.
ஏய் சரி, இந்த பக்கம் போதுடா, இங்கிட்டு போது பார்த்துக்க.
கை கை
காம்பவுண்ட்ல இந்த சவத்துல நின்று தரல.
நான் அங்கே இருக்கு போட சொல்கிறேன். ஒரு ஆள் இழுத்துட்டு தரணும் பத்தாது. இது சும்மா தான் இருக்கு. அப்படியே அப்படியே ஒரு கை தட்டுருவா. அவுந்து கிடத்த எடுத்த கை தட்டு வந்தேன்.
ஏய், உதவ போட்டு விட்டுருக்கலாம்ல. நான் கயிறு இருக்கிற ஆளாடு.
இல்லை
ஒருவா ஒருவா
எட்டி வாடா, எட்டி வாடா.
கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஏய் இங்கிட்டு வாடா, இங்கிட்டு தள்ளுறா.
அப்படி பிடிச்சினேன்.
அப்படிங்கிறது சரி, ஆறு ஆறு புறா எடுத்து போடா.
இல்லை கொஞ்சம் அறுக்கட்டை புடி அங்கே கூட நீ பிடிக்காம
இங்கே வாடா, புறா, இதை புறா.
ஒருவா.
ஏ இங்கிட்டு போடா, இங்கிட்டு வர்றா, இங்கிட்டு போத உதச்சு புடி.
கீழே போடுவாங்க.
எப்படி எப்படி எப்படி.
கரெக்டா வந்துச்சு.